ஒரு திரைப்படம் 30 ஆண்டுகளாக தொடர்ந்து திரையரங்கு ஒன்றில் திரையிடப்பட்டு வருகிறது. அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு இன்றைய தலைமுறையிடமும் குறையவில்லை. அதே சமயம் அந்த திரையரங்கில் டிக்கெட் விலை 50 மற்றும் 30 ரூபாய் தானாம். அது மட்டுமில்லாமல் பெண்மணி ஒருவர் தினமும் வந்து அந்த படத்தை பார்த்து செல்கிறாராம். அவருக்கு டிக்கெட் இலவசமாக வழங்கப்படுகிறதாம். இப்படி வெறித்தனமான ரசிகர்கள் கொண்ட படம் இது. அந்த திரையரங்கு எங்கிருக்கிறது என தெரிந்து கொள்ள முழுமையாக வீடியோவை பாருங்கள். ஷாருக் கான் நடிப்பில் கடந்த 1995ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 20ஆம் திகதி திரையரங்குகளில் வெளியான dilwaledulhanialejayenge படத்திற்கு தான் இப்படி வெறித்தனமான ரசிகர்கள் இருக்கிறார்கள். ஆதித்யா சோப்ரா இயக்கத்தில் யாஸ் சோப்ரா தயாரிப்பில் வெளியான இந்த படத்தில் காஜோல் நாயகியாக நடித்துள்ளார். அந்த காலத்தில் 4 கோடி ரூபாயில் உருவான இந்த படம் 100 கோடி ரூபாவை வசூலித்ததாக கூறப்படுகிறது. dilwaledulhanialejayenge திரைப்படம் வெளியாகி நேற்றுடன் 30 ஆண்டுகளை கடந்துள்ளது. ஆனாலும் இன்றும் மும்பையில் உள்ள மராத்தா மந்திர் என்ற திரையரங்கில் இந்த படம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு படம் தொடர்ந்து 30 ஆண்டுகளாக ஓடிக்கொண்டிருப்பது ரசிகர்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதில் மற்றொரு விடயம் என்னவென்றால் 2015ஆம் ஆண்டு படத்தை நிறுத்த திரையரங்கு நிர்வாகம் திட்டமிட்ட நிலையில் ரசிகர்கள் எதிர்ப்பு காரணமாக தொடர்ந்தும் திரையிடப்பட்டு வருகிறதாம். இந்த படத்தில் உள்ள பாடல்கள் மிகவும் பிரபலம். இந்த படம் 10க்கும் மேற்பட்ட பிலிம்பேர் விருதுகளை பெற்றிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் சிறந்த பொழுதுபோக்கு திரைப்படமாகவும் தேர்வு செய்யப்பட்டு தேசிய விருதையும் பெற்றுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.